அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sadhees Selvaraj. இன்னைக்கு நம்ம ஜனாதிபதி தேர்தலை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது அண்மை காலம் வரையில இப்பவும் கூட நாட்டில் ஒரு பெரிய கேள்வியாகவும் பரபரப்பாகவும் இருக்குது. இதை வச்சு ஆளும் தரப்பு அல்லது மொட்டு கட்சி ரணில் கோஷ்டிகள் எல்லாம் சேர்ந்து இதை ஒரு பரபரப்பான செய்தியாக்கி அவங்களுடைய அரசியலை இப்போ வரைக்கும் முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த பரபரப்பு கொஞ்சம் தணிஞ்சு தேர்தலுக்கு மக்கள் ரெடி ஆயிட்டாங்க. இந்த கதையை நம்ம ஆரம்பத்தில் பார்க்குறப்போ சந்திரமுகி படத்தில் வடிவேலு ரஜினி கிட்ட பேய் சம்பந்தமா ஒரு கேள்வி ஒன்று கேட்பாரு. இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பேய் இருக்கா இல்லையா, இல்லாட்டி பேய் வர்றதுக்கான அறிகுறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட கேள்வி. அதே மாதிரி தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா நடக்காதா, இல்லாட்டி இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கான அறிகுறி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் இருந்துச்சு. பொதுவாக எல்லாருமே இந்த ஜனாதிபதி தேர்தல் நடக்காது அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருந்தாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்ச்சி செஞ்சு இல்லாட்டி தந்திரமாக ஏதாவது நடவடிக்கையை முன்னெடுத்து ரணில் விக்ரமசிங்க இந்த ஜனாதிபதி தேர்தலை தள்ளி போட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் மக்களும் இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை அவங்க உருவாக்குனாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே சட்டமும் அரசியலமைப்பு சட்டமும், அதாவது அரசியலமைப்பு சட்டமும் உயர் நீதிமன்றமும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் ஒட்டுமொத்த நாட்டினுடைய மக்களும் அதுக்கு முடிவு கட்டியிருக்காங்க, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களால ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவர் வந்த உடனேயே அவங்கள பாதுகாக்கிற வேலையில ஈடுபட்டார். அதனால தான் இப்போ வரைக்கும் ராஜபக்சக்கள் கொள்ளையடிச்ச பணத்திலிருந்து ஒத்த ரூபாவை கூட இது வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க மீட்டெடுக்கலை. அது போல ஒரு நாள் கூட அவங்கள சிறையிலையும் வைக்கல. அதனால மக்களுக்கு அவங்க மேல இப்ப நம்பிக்கைங்கிறது இல்லாம போய்கிட்டு இருக்கிறதுனால ஆரம்பத்துல ரணில் விக்ரமசிங்க என்ன செஞ்சாரு, உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தள்ளி போட்டாரு. எதனால? மக்கள் மத்தியில செல்வாக்கு இருந்திருந்தா தேர்தலுக்கு போயிருக்கணும் தானே. ஆனா படு தோல்வி அடைவோம் அப்படிங்கிறதுனால அந்த தேர்தலை தள்ளி போட்டாங்க. அதே மாதிரி மாகாண சபை தேர்தலையும் தள்ளி போட்டாங்க. இது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை செஞ்சாங்க. ஆனா இப்போ ஜனாதிபதி தேர்தலை அந்த மாதிரி தள்ளி போட முடியாது. ஏன்னா ஜனாதிபதி தேர்தலில் கை வைக்கிறதுக்கான அதிகாரம் ஜனாதிபதிக்கு கிடையாது. அந்த காரணத்தினால தான் பல்வேறு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ரங்கே பண்டாரு, யுஎன்பியினுடைய மிக முக்கியமான அரசியல்வாதி ஒருத்தர் ரங்கே பண்டாரு, அவர் என்ன சொன்னாரு, 6 வருஷத்துக்கு ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை நீடிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனா அதுக்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. அதுக்கு அடுத்த கட்டமா மொட்டு கட்சியை சேர்ந்த பலரும் என்ன சொன்னாங்க, ஜனாதிபதிக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சார வேலைகளை முன்னெடுத்தாங்க. ஆனா அது எதுவுமே எடுபடலை. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன செஞ்சாங்க, சரி இப்ப அடுத்த கட்டமா சட்டத்தோடவே வேலையை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேர் அனுப்புனாங்க உயர் நீதிமன்றத்துக்கு. மனுவை தூக்கிக்கிட்டு போனாங்க. என்னத்துக்கு? ஜனாதிபதி தேர்தலை தள்ளி போட சொல்லி. ஆனா என்ன நடந்தது, உயர் நீதிமன்றம் அந்த மனுக்களை தூக்கி வீசிட்டு அவங்களுக்கு அபராதத்தை விதிச்சிட்டு ஜனாதிபதி தேர்தல் கட்டாயம் நடத்தப்படும், அதுல மாற்று கருத்து இல்லைன்னு அறிவிச்சாங்க. 15ஆம் தேதி தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் நடத்துவதற்கான அதிகாரம் வந்து சேர்ந்திருக்கு. அந்த வகையில் இப்போ ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு, செப்டம்பர் 21ஆம் திகதி. அதனால ரணில் விக்ரமசிங்க அது போல ராஜபக்சக்கள் பயந்து போயிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் நம்ம படுதோல்வி அடைஞ்சிருவோமா, நம்மளோட அரசியல் அந்த கதிரை, அதாவது அரசியல் இருப்பே இல்லாம போயிருமா, நம்ம இவ்வளவு காலம் தக்க வச்சுக்கிட்டு இருந்த அந்த கதிரையை வேற யாரும் எடுத்துட்டு போயிருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்துல அவங்க இப்ப நடுநடுங்கி போயிட்டு இருக்கதை நம்மளால அவதானிக்க முடியுது. அந்த மாதிரியான நேரத்துல தான் ஆரம்பத்துல ராஜபக்சக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த முறை ரணிலோட சேர்ந்து அரசியலை முன்னெடுத்துட்டு போகணும். ஆனா இப்ப என்ன நடந்திருக்குது, ராஜபக்சக்கள் ரணிலை கைவிட்டாங்க. அதே மாதிரி ராஜபக்சக்களையும் ஒரு செட்டு கைவிட்டுட்டு, மொட்டு செட்டு கைவிட்டுட்டு இப்போ ரணில் பக்கம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. 92 பேர் ரணிலோட இருக்கிறாங்களா, மற்றவங்களாம் மொட்டோட இருக்கிறாங்களா. இப்போ மொட்டு கட்சியில தனியான ஒரு வேட்பாளரை அறிவிக்க போறாங்க. அது தம்மிக்க பெரேராவா இல்லாட்டி நாமல் ராஜபக்சவா அப்படிங்கிறத இன்னும் அறிவிக்கல. மறுபக்கத்துல ரணில் விக்ரமசிங்க இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு பிளானாகவும் கூட இருக்கலாம். நாங்களாம் வேறு வேற கட்சி அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கொள்றதுக்காகவும் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே உள்ளுக்க அரசியல் முரண்பாடு ஒன்று அவங்க கூட நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த நேரத்தில் ரெண்டு தரப்புக்குமே தேர்தலில் வெல்ல முடியாத ஒரு நிலைமை உறுதியாகவே தெரியுது. அதனால தான் இன்னும் மேலதிகமாக மேலும் மேலும் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா பயந்துருக்கிறாங்க. இப்போ ரணில் விக்ரமசிங்க கூட இருக்கிற அந்த 92 பேர் எடுத்தா இப்போ அவங்களுக்கு மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கு இருக்கு? மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க, மக்கள் அவங்கள வீட்டுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த 92 மொட்டு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த முறை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவாங்களா? அவங்க பாராளுமன்றத்துக்குள்ள, அதாவது எத்தனை பேர் பாராளுமன்றத்துக்குள்ள வருவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலையில இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மொட்டு கட்சி செதஞ்சு போயிட்டு இருக்கு, ரணில் விக்ரமசிங்கவோட யானை கட்சி செதஞ்சு போயிட்டு இருக்கு, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல, அது செதஞ்சு போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாசவனுடைய கட்சியின் பக்கம் மொட்டு கட்சியில இருந்த அந்த ஊழல் மோசடியாளர்கள் இல்லாட்டி மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்திருந்தவங்க எல்லாருமே போய் அந்த பக்கம் சேர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு குப்பை கூட மாதிரி மாறிக்கிட்டு வருது. அது ஒரு குப்பை கூட மாதிரி, அதாவது டஸ்ட்பின் மாதிரி மாறிக்கிட்டு வருது. இந்த நேரத்துல அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் அடுத்த ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே அனுரகுமார திசாநாயக்க அவங்களுக்கு இருக்கு. நீங்க தொடர்ந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்களை, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கொள்ளுங்க. அதுபோல உங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்டு ஏதாவது விடயங்கள்ல தெளிவு இல்லை அல்லது அது சம்பந்தப்பட்டு விடயங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அது சம்பந்தப்பட்டு தொடர்ந்து உரையாடுவோம். ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தப்பட்ட சகல விடயங்களையும் நம்ம தொடர்ச்சியாக இனி நம்மளுடைய சேனல்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.